ரஷ்யா மீது உக்ரைன் தாக்குதல் மேற்கொண்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் உக்ரைன் மீது ரஷ்யா திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த தாக்குதலில் 50 பேர் பலியானதோடு 200 பேர் காயமடைந்துள்ளனர். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கிடையில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகிறது. இது தொடர்பில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில், இந்த தாக்குதலுக்கு 2 பொலிஸ்டிக் ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்தியுள்ளது. இந்த ஏவுகணைகளை கொண்டு உக்ரைனின் பொல்டாவா பகுதியிலுள்ள வைத்தியசாலை மற்றும் கல்வி நிறுவனம் ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 50 பேர் பலியானதோடு 200க்கும் அதிகமானோர் காயமடைந்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு உக்ரைனின் பாதுகாப்பு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலை மற்றும் பாடசாலைகளில் தாக்குதல் மேற்கொள்ளக்கூடாது எனும் சட்டம் இருக்கின்ற நிலையில் தொடர்ந்தும் அவற்றை இலக்காக கொண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே போரின் முக்கிய தருணத்தில் பல அமைச்சர்கள் வெளியேறியதை தொடர்ந்து உக்ரைனில் அரசியல் தடுமாற்றம் ஏற்பட தொடங்கியுள்ளது. உக்ரைனில் இதுவரை 6 அமைச்சர்கள் பதவியை ராஜினாமா செய்திருப்பது மற்றும் ஜனாதிபதி உதவியாளர் பணியை விட்டு நீக்கப்பட்டமை ஆகியவற்றை தொடர்ந்து உக்ரைனிய அரசியலில் மிகப்பெரிய தடுமாற்றம் ஏற்பட தொடங்கியுள்ளது. ஆயுத உற்பத்தி பொறுப்பாளரான மூலோபாய தொழில்துறை அமைச்சர் இவ்வாறு வெளியேறியவர்களில் ஒருவராவார். மேலும் துணை பிரதமர், நீதி, சுற்றுச்சூழல் மற்றும் மறு ஒருங்கிணைப்பு அமைச்சரும் சொத்து நிதியத்தின் தலைவர் ஆகியோரும் இவ்வாறு ராஜினாமா செய்துள்ளனர். இதையடுத்து உக்ரேனிய அமைச்சரவையில் 1/3 பங்கு வெற்றிடமாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கடந்த 2019ஆம் ஆண்டு உக்ரேனிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜெலன்ஸ்கி கடந்த வாரம் அமைச்சரவையில் பெரிய மறுசீரமைப்பு குறித்து திட்டமிட்டிருந்தார். அத்துடன் ஜெலன்ஸ்கியின் வழக்கமான மாலை நேர உரையிலும் அமைச்சரவை மாற்றத்தின் தேவையை வெளிப்படுத்தியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர்களின் இந்த ராஜினாமா மற்றும் பதவி நீக்க நடவடிக்கைகள் அரங்கேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.